நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அடுத்த நடப்பு தசா பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் வரும். இப்போ ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இப்போ சந்திரன் வந்து அடுத்தடுத்து நட்சத்திரங்கள் பயணிக்கும் காலங்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்கிறவர்களோ இல்லை திருமண வரன் பார்ப்பவர்கள் சந்திரனுடைய நிலைமையும் லக்னாதிபதி நிலைமையும் களத்திரக்காரனுடைய நிலைமையும் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அப்போது பார்த்தால்தான் உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை எவ்வாறு நடக்கும் என்பது புரிந்து கொள்ள முடியும். அதே போல் இறை வழிபாட்டில் எந்த தெய்வத்துக்கிட்ட போனால் திருமணம் மிக விரைவில் நடக்கும், இல்லை என்ன பரிகாரம் செய்தால் திருமணம் விரைவில் நடக்கும் என்று அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் நின்ற நட்சத்திரம், அதாவது இங்க வந்து கலத்திரக்காரகன் சனி பகவானே இருப்பதனாலையும் உங்களுடைய சனி பகவான் நட்சத்திரமாக சந்திரன் இருப்பதனாலையும் அதை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று நான் உணர்த்துகிறேன். ஆனால் பொதுவாகவே எல்லோருமே அவர்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திர அதிபதி 6, 8, 12 தொடர்பு இல்லாமல் இருப்பது நல்லது. இல்லை 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ நட்சத்திரத்தில் வந்து சேர்ந்திருப்பதோ இல்லை அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதோ தடைகளை கொடுக்கும். அப்ப ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்யுங்கள். கலத்திரக்காரகனையும் சுக்கிரனையும் ஆய்வு செய்யுங்கள், லக்னாதிபதியும் ஆய்வு செய்யுங்கள். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாய் பகவான் என்ற பாவத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். இப்ப லக்னத்தை திருமண பாவம் முழுமையாக உணர வேண்டும் என்று சொன்னால் கலத்திரக்காரகனை லக்னமாக போட்டு அந்த பாவத்தை நாம் முழுமையாக பரிசோதனை செய்ய வேண்டும். அவ்வாறு பரிசோதனை செய்யும் பொழுது அந்த லக்னாதிபதியும் கலத்திரஸ்தான அதிபதியும் வலிமையாக இருக்கும் பொழுது திருமண தடை ஏற்படாது. அப்ப சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவருடைய நடப்பு தசா மகம், மூலம், அஸ்வினி இந்த 3 நட்சத்திரத்தை தொடர்பு கொள்ளும். அப்படி தொடர்பு கொள்ளும் பொழுது திருமணம் என்பது தடைகள் ஏற்படும். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டுமே இல்லாமல் கேது நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது, கேது என்பது கேது நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுதும் சனி பகவானுடன் சனி கேது இணைவுனால திருமண தடை ஏற்படுகிறது. இது அனைவருமே இந்த நடப்பு தசாவை புரிந்து கொண்டு அதற்குண்டான இறை வழிபாடை எடுத்துக்கொண்டால் திருமண வாழ்க்கை மிக விரைவில் நடக்கும். இந்த திருமணத்துக்குண்டான தடைக்குண்டான கோவில் அடுத்த பதிவில் பார்ப்போம்.